Welcome to Surya Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். ராஜேஷ் என்பவரிடம் ரூபாய் ஒன்று, ரூபாய் ஐந்து, ரூபாய் பத்து நோட்டுகள் உள்ளன. அஞ்சு ரூபாய் இருக்குது, ஒரு ரூபாய் இருக்குது, பத்து ரூபாய் இருக்குது. சரிங்களா? அவரிடம் உள்ள மொத்த பணத்தின் மதிப்பு இரநூத்தம்பத்தாறு ரூபாய். மேலும் மூன்று நோட்டுகளின் எண்ணிக்கையும் சமமாக உள்ளது எனில் ஐந்து ரூபாய் நோட்டுகளின் மொத்த மதிப்பு எவ்வளவு அப்படிங்கிறது கேள்வி. இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ரூபாய் நோட்டு வந்து பத்து இருக்குதுன்னு வைங்களேன், அஞ்சு ரூபா நோட்டும் பத்து தான் இருக்குமா, பத்து ரூபா நோட்டும் பத்து தான் இருக்குமா. சரிங்களா? அப்போ அதனுடைய மொத்த தொகை என்ன, இரநூத்தம்பத்தாறுன்னு கொடுத்துட்டாங்க. அதில் நமக்கு அஞ்சு ரூபா நோட்டோட மதிப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? சரி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நமக்கு எத்தனை நோட்டுன்னு தெரியாது. தெரியாதனால என்ன வச்சுப்போம், எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இப்போ எனக்கு என்ன, ஒரு ரூபா நோட்டு வந்து எத்தனைன்னு தெரியாது, ப்ளஸ் அஞ்சு ரூபா நோட்டும் எத்தனைன்னு தெரியாது, ப்ளஸ் பத்து ரூபா நோட்டும் எத்தனைன்னு தெரியாது. ஆனால் இது பத்துனா எல்லாமே பத்தாக தான் இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம எக்ஸ்ன்னு மட்டும் வச்சுக்கிட்டு எல்லாத்துலையும் பெருக்கி மொத்தமாக எனக்கு எவ்வளோ காசு இருக்குது, இரநூத்தம்பது ரூபா, அறம் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருக்குது. அவ்வளோதான். இது போடுங்க, ஒன் எக்ஸ் ஆறு எக்ஸ் பதினாறு எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. எக்ஸ் is equal to இரநூத்தி ஐம்பத்தாறு டிவைட் பை பதினாறு அடிச்சிங்கன்னா பதினாறு. எக்ஸ் is equal to பதினாறு. அப்போ நோட்டுகள் எத்தனை, பதினாறு. இப்போ என்ன கேட்குறாங்க, அஞ்சு ரூபா நோட்டுகளின் மதிப்பு மட்டும் கேட்குறாங்க. அப்போ அஞ்சு பெருக்கல் பதினாறு எத்தனை, எண்பது வரும். சரிங்களா? இதுதான் விடை. ஸோ ஆன்சர் என்னது, எயிட்டி. சரி, அப்போ ஒரு ரூபாய் எத்தனை இருக்கும், ஒரு ரூபாயும் எண்பத்தாறு இருக்கும். ஏன்னா இங்கே சரி ஒரு ரூபா வந்து பதினாறு இருக்கும். எக்ஸ் வந்து பதினாறா, அப்போ ஒரு ரூபா வந்து பதினாறு இருக்கும். அஞ்சு ரூபா வந்து எண்பது ரூபா நான் கண்டுபிடிச்சாச்சு. இங்கே பதினாறு போட்டிங்கன்னா பத்து ரூபா வந்து நூற்றி அறுபது ரூபா. அப்போ நூற்றி அறுபது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பத்தாறு. இதுவும் சரியா போச்சா? அடுத்த கேள்வி பாருங்க. முந்நூறு பக்கங்களை கொண்ட ஒரு புத்தகத்தில் ஒவ்வொரு பக்கத்திற்கும் எண்ணிடும்போது எத்தனை எண்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது கேள்வி. இப்போ நான் ஒரு புக்கு வச்சுருக்கேன், அதில் முந்நூறு பக்கம். சரிங்களா? முந்நூறு பேஜ். இப்போ எப்படி எத்தனை நம்பர் நான் யூஸ் பண்ணுவேன் போகிறதுக்கு அப்படிங்கிறது கேள்வி. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுவேன், பேஜ் நம்பர் கொடுக்குறதா இருந்தா ஒன்றுலேருந்து அப்படியே எழுதிட்டு வரேன், ஒன்று ரெண்டு மூணு எழுதிட்டு போயிட்டே இருப்பேனா. இங்கே ஒன்பதுக்கு அப்புறம் என்ன ஆயிரும், பத்தாயிரம். அப்போ பதினொன்றாயிரம். அப்போ இங்கே கவுண்ட் பண்ணும்போது இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர் கவுண்ட் ஆகும். சரிங்களா? அப்போ இது எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல இதை மூணாக பிரிக்கலாம். சிங்கிள் டிஜிட் நம்பர், அதாவது ஒற்றை எண். ஒற்றை எண் எது வரைக்கும், ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும். அதுக்கப்புறம் டபுள் டிஜிட் போகலாம், இரட்டை எண் பத்துலேருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும். நம்ம எவ்வளோ கொடுத்துருக்காங்க, முந்நூறு. அப்போ மூணு டிஜிட்டும் இருக்குது. அப்போ மூன்று இலக்க எண் வந்து போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா நூறுலேருந்து முந்நூறு வரைக்கும். சரிங்களா? சரி, இப்போ ஒற்றை எண் ஒன்றுலேருந்து ஒன்பது எத்தனை வரும், ஒன்பது வரும். இரட்டை எண் பத்துலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது எத்தனை வரும், நமக்கு தொண்ணூறு வரும். அதே மூன்று இலக்க எண் நூறுலேருந்து முந்நூறு வரைக்கும் நமக்கு எத்தனை வரும், இரநூத்தி ஒன்று வரும். இங்கே நல்லா நீங்கள் ஒன்று நோட் பண்ணணும். சரிங்களா? இப்போ வந்து இரட்டை வந்து பத்துலேருந்து தொண்ணூத்தொம்பது நம்ம என்ன பண்ணுவோம், தொண்ணூத்தொம்பது மைனஸ் பத்து எண்பத்தொம்போதுன்னு எழுதிடுவோம். அப்படி எழுதக்கூடாது. ஏன்னா இப்போ எக்ஸாம்பிள் பத்துலேருந்து பதினஞ்சு பேஜ் வரைக்கும் பாருங்கள். பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும்னா நம்ம என்ன பண்ணுவோம், பதினஞ்சுலேருந்து பத்து மைனஸ் போச்சுன்னா அஞ்சுன்னு எழுதுவோம். ஆனால் ஆக்சுவலாக அப்படி வருமா? வராது. பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சுன்னு வரும். எண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வருதா? அதனால தான் அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று எக்ஸ்ட்ரா தொண்ணூறு, முந்நூறுலேருந்து நூறு போச்சுன்னா இரநூறு வரும், ஒன்று எக்ஸ்ட்ரா எழுதியிருப்போம். அதே மாதிரி ஒம்பது ஒன்று போச்சுன்னா எட்டு வரும், ஒன்று எக்ஸ்ட்ரா எழுதியிருப்போம். சரி, இதை நான் எழுதிட்டேன். அடுத்தது இன்னொன்று பண்ணோம். ஏன்னா இப்போ ஒற்றை இலக்கம்னா ஒன்று டு ஒம்பது ஒம்பது தான் நமக்கு தெரிஞ்சது. இரட்டை இலக்கம்னா பத்துலேருந்து தொண்ணூத்தொம்போதுங்கும் போது நம்ம தொண்ணூறுன்னு எழுதிட்டோம். ஆனால் இதில் ஒவ்வொரு ப பக்கத்துலேயும் பத்து பதினொன்று ரெண்டு ரெண்டு டிஜிட் இருக்குது. சரிங்களா? அதனால் இதை ரெண்டால் பெருக்கணும். இந்தாண்ட பாருங்கள், நூறு நூற்றி ஒன்று மூணு மூணு டிஜிட் இருக்கும். அப்போ இதை மூணால் பெருக்கணும். சரிங்களா? அவ்வளோதான். இது மூணால் பெருக்கி கூட்டுங்க, முடிஞ்சுச்சு. இப்போ தொண்ணூறையும் ரெண்டால் பெருக்குன்னா நூற்றி எண்பது. அப்போ இது மூணு ஜீரோ ஆறு அறநூற்றி மூணு. இப்போ மூணையும் கூட்டலாமா? அப்போ அறநூற்றி மூணு நூற்றி எண்பது ஒன்பது பன்னெண்டு சாரி பன்னெண்டு ஒன்று ஒன்பது இங்கே வந்து ஏழு ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நம்பரை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் எண்களை. சரிங்களா? இப்போ விடை என்னது? சி தான் விடை. இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இப்படி தான் சால்வ் பண்ணணும். இந்த வரிசையில் பார்க்க போகிற அடுத்த கேள்வி பாருங்கள், மதிப்பு காண்க. இதில் பாருங்கள், கீழே பாருங்கள், எக்ஸ் மைனஸ் டூ இருக்கா, இங்கே டூ மைனஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ இதையும் எக்ஸ் மைனஸ் டூ மாதிரியே நம்ம மாற்றலாம். அது எப்படி மாற்றலாம்? இப்போ இதிலிருந்து மைனஸை வெளியே எடுத்துடலாம். இதிலிருந்து மைனஸை வெளியே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? மைனஸ் எக்ஸில் இருக்கிறது ப்ளஸ் எக்ஸாக மாறிடும், ப்ளஸ் டூவில் இருக்கிறது மைனஸ் டூவாக மாறிடும். சரிங்களா? இந்த மைனஸ் இருக்கா, இது அப்படியே சென்டரில் வச்சுக்கலாம். முன்னாடி இருக்கிறது அப்படியே எழுதுங்க, x cube divide by x minus two. இந்த மைனஸ் அப்படியே சென்டரில் இருக்கும், கீழே வந்து இந்த எக்ஸ் மைனஸ் டூ இருக்கும், மேலே வந்து இந்த எட்டு இருக்கும். அவ்வளோதான். எப்படி? X cube by x minus two minus எட்டு பை எக்ஸ் மைனஸ் டூ. அவ்வளோதான், கீழே சேமாக வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், நான் அடுத்த ஸ்டெப்பில் இந்த எட்டுங்கிறத நம்ம கியூபில் எழுதணும், கியூபாக எழுதிக்கலாம். ஏன்னா கியூபாக இருக்கா, ரெண்டு கியூப் எட்டு. அப்போ x minus x cube minus two cube divided by இது ரெண்டுமே காமனாக இருக்கிறதுனால எக்ஸ் மைனஸ் டூன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது இந்த இடத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட ஃபார்முலா என்ன? A minus b a square plus ab plus b square. இதுதான் a cube minus b square b கியூபோட formula. இந்த ஃபார்முலா வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? இப்போ இதில் வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எக்ஸ் மைனஸ் டூ தான், இதான் வந்து எக்ஸு, இது two. X minus two into x square, அதாவது a square, x square plus ab two x plus b square, b என்னது டூ, ரெண்டு ஸ்கொயர் எத்தனை நாலு, divide by x minus two அப்படியே இருக்கும். இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிடலாமா? ஸோ அப்போ மீதி இருக்கிறது தான் answer, x square plus two x plus four. எங்கே இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்குது. ஸோ பி தான் விடை.
சரிங்களா? இந்த வரிசையில் அடுத்த கேள்வி பாருங்க. இரண்டு எண்களின் விகிதம் ஆறு ஈஸ்ட் ஏழு மற்றும் அவைகளின் மீச்சிமா நானூற்றி இருபது எனில் அவ்விரு எண்களில் மீப்போவா காண்க மற்றும் அவ்விரு எண்களில் சிறிய எண்ணை காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. மீப்போவா கண்டுபிடிக்கணும், சிறிய எண் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இங்கே மீச்சிமா கொடுத்துருக்காங்க, ரேஷியோ விகிதம் கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்துருக்கும் போது நமக்கு என்னன்னா மீச்சிமா ஈக்குவல் டு மீப்போவா விகிதங்கள் பெருக்கல் பெருக்கல் விகிதங்களின் விகிதங்களின் பெருக்கல் பலன் பெருக்கல் பலன். சரிங்களா? மீச்சிமா நமக்கு தெரியும் நானூற்றி இருபது ஈக்குவல் டு மீப்போவா தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். ஹெச்சிஎஃப் பெருக்கல் விகிதங்களின் பெருக்கல் பலன். விகிதம் என்ன? ஆறு ஏழு. அப்போ ஆறு பெருக்கல் ஏழு எத்தனை? நாற்பத்தி ரெண்டு. இதில் வந்து நம்ம மீப்போவை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ மீப்போவா ஈக்குவல் டு இதை அடித்தோம்னா பத்து வாட்டி வரும். அப்போ மீப்போவா ஈக்குவல் டு டென். சரிங்களா? மீப்போவை கண்டுபிடிச்சாச்சு, இதான் விடை. ஏன்னா மொத்தம் பாருங்க பாஞ்சு இருபது இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து சிறிய எண்ணையும் கண்டுபிடிக்கிறது எப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சரி, இப்போ என்கிட்ட மீப்போவா இருக்குது. மீப்போவா இருக்கும்போது நான் என்ன பண்ணணும்னா மீப்போவை எடுத்து இந்த விகிதத்தில் பெருக்கிக்கணும். ஸோ மீப்போவா எத்தனை? பத்து. அந்த ஆறு இஸ்ட் ஏழு இருக்கா? அப்போ ஆறு பெருக்கல் பத்து, ஏழு பெருக்கல் பத்து. சரிங்களா? அவ்வளோதான். இது எத்தனை? அறுபது, இது எழுபது. சிறிய நம்பர் எத்தனை? அறுபது. அப்போ அறுபது இங்கே இருக்குதா? அப்போ இதுதான் விடை. இந்த வரிசையில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி, இருசார் பகா எண்களின் பெருக்குத்தொகை நூற்றி பதினேழு எனில் அவ்வெண்களின் மீச்சிமா என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? ஃபஸ்ட்டு பகா என்ன என்ன? ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று இப்படி போயிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு எண்ணை எடுத்தால் அதே எண் இல்லைன்னா ஒன்றால் மட்டும் வகுப்படக்கூடியது பகா எண்கள். இப்போ பகா எண்களுடைய மீ போவா என்ன இருக்கும்? மீச்சிமா தான் முதல்ல இங்கே கேள்வி. ஃபஸ்ட்டு பகா எண்ணுடைய மீ போவா என்னவா இருக்கும் அப்படின்னா ஆல்வேஸ் ஒன்று. இப்போ வந்து எப்பயுமே ஒன்று தான். ஏன் அப்படின்னா இப்போ ரெண்டு பகா எண்கள் எடுங்க, மூணு எடுங்க, ஏழு எடுங்க. மூணுக்கும் ஏழுக்கும் நீங்கள் வந்து மீப்போவை கண்டுபிடிச்சிங்கன்னா ஒன்றில் மட்டும்தான் அது வகுப்படும். ஸோ அதனால் பகா எண்களின் மீப்போவா எப்பயுமே ஒன்று தான். அப்போ நமக்கு இன்னொரு ஃபார்முலா என்ன? இரு எண்களின் பெருக்கற்பலன் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு மீப்போவா பெருக்கல் மீச்சிமா. சரிங்களா? இப்போ பெருக்கு தொகை கொடுத்துட்டாங்க, எத்தனை? நூற்றி பதினேழு. நூற்றி பதினேழு ஈக்குவல் டு மீப்போவா எத்தனை? ஒன்று. மீச்சிமா கண்டுபிடிக்கணும்.
சரிங்களா? அப்போ இந்த ஒன்று இந்த ஆண்டை வந்துடும், நிச்சயமாக அந்தாண்டே இருக்கும். அப்போ விடை என்ன? நூற்றி பதினேழு. ஆன்சர் ஒன் ஒன் செவன். சரிங்களா? சரி, அடுத்த கேள்வி. ஏபிசி என்பவர் ஒரு வேலையை முறையே பன்னெண்டு பதினாலு எட்டு நாட்களிலும் முடிப்பார்கள். மூணு பேர் பன்னெண்டு பதினாலு எட்டு நாட்களில் முடிக்கிறாங்க. சரிங்களா? இம்மூவரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்தனர். மூணு பேர் சேர்ந்து ஒரு நாள் வேலை செஞ்சிருக்காங்க. பின்னர் சி என்பவர் விலகி விடுகிறார் எனில் ஏபி இருவரும் மீதமுள்ள வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் எத்தனை? முதல்ல ஏபிசி மட்டும், அதாவது ஏபிசி மூணு பேர் செய்கிறாங்க, அதுலேருந்து சி மட்டும் ஒரு நாள் மட்டும் செஞ்சுட்டு ரெண்டாவது நாள்லேருந்து ஓடி போயிட்டாப்புல. சரிங்களா? அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு நாள் வேலை என்ன? ஏக்கு ஒரு நாள் வேலை என்ன? ஒன்று பை பன்னெண்டு. பிக்கு ஒரு நாள் வேலை என்ன? ஒன்று பை பதினாலு. சாரி, இந்த இடத்துல இருபத்தி நாலு வரும். ஒன்று பை இருபத்தி நாலு. சிக்கு ஒரு நாள் வேலை என்ன? ஒன்று பை எட்டு. சரிங்களா? இப்போ மூணு பேர் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்கிறாங்க. மூணு பேர் சேர்ந்து ஒரு நாள் வேலை செய்கிறாங்க. அப்போ மூணு பேர்த்தையுமே ப்ளஸ் பண்ணிப்போமா? A plus B plus C ஒன்று பை பன்னெண்டு, ஒன்று பை இருபத்தி நாலு, ஒன்று பை எட்டு, மூணுத்தையும் ப்ளஸ் பண்ணி. ஏன்ப்பா எப்பயுமே ஒன்று பை ஒன்று பை போடுறோம் அப்படின்னா, இப்போ ஏ வந்து பன்னெண்டு நாள் எடுத்துக்குதுன்னா ஒரு நாளைக்கு பன்னெண்டில் ஒரு பங்கு தான் முடிக்கும். இது இன்னும் பன்னெண்டு இப்படியே பன்னெண்டு வாட்டி போடணும். ஒன்று பை பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பை பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று பை பன்னெண்டு பன்னெண்டு வாட்டி போட்டால் தான் அது முழுசாக ஒரு வேலையை முடிக்கும். சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்குங்கும் போது நம்ம ஒன்று பை பன்னெண்டு தான், பன்னெண்டு பங்குல ஒரு பங்கு தான் முடிக்குதுன்னு போடணும். இப்போ மூணுத்துக்கும் ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பார்க்குறோம், ஏன்னா ஒரு நாள் செஞ்ச வாட்டி சி கலந்துட்டு போயிட்டாப்புல. அதனால் ஒரு நாள் எவ்வளோ செஞ்சுருக்கான்னு பார்க்கலாமா? கீழே வந்து எல்சிஎம் இருபத்தி நாலு, ஏன்னா பார்த்துங்க இருபத்தி நாலு வச்சுக்கலாம். இப்போ மேலே எத்தனை வரும்? இங்கே ரெண்டு, இங்கே ஒன்று, இங்கே மூணு வரும். அப்போ என்ன வரும்? மூணு மூணு ஆறு, ஆறு பை இருபத்தி நாலு, ஒன்று பை நாலு. ஒன்று பை நாலு வேலை செஞ்சதுக்கப்புறம் சி கிளம்பி போயிட்டாப்புல. அப்போ மீதி இருக்கிற வேலையை ஏபி மட்டும் செய்கிறாங்க. மீதி எவ்வளோ வேலை இருக்கும்? இப்போ ஒன்றில் ஒன்று பை நாலு வேலையை மூணு பேர் செஞ்சாங்களா? அப்போ கழிச்சு பாருங்கள், நாலு, மூணு பை நாலு வேலை மீதி இருக்குது, மீதி இருக்குது. சரிங்களா? இந்த வேலையை ஏபி சேர்ந்து பண்ணுறாங்க. அப்போ ஏபி சேர்ந்து பண்ணால் ஏபி சேர்ந்து பண்ணுறதுக்கு ஒரு நாள் வேலை பார்க்கணுமா? ஏபி ஏவோடது ஒன்று பை பன்னெண்டு, பிஓடது ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ கீழே இருபத்தி நாலு, இங்கே ரெண்டு ப்ளஸ் ஒன்று, மூணு பை இருபத்தி நாலு அடித்தோம்னா ஒன்று பை எட்டு. ஒரு நாளில் ஏபி வந்து ஒரு நாளில் ஒன்று பை எட்டு வேலையை செய்வாங்க. நமக்கு மூணு பை நாலு வேலையை செய்யணும். சரிங்களா? மீதி வேலை எத்தனை நாட்கள் ஆகும் செய்ய? சரிங்களா? அப்போ அந்த மூணு பை நாலை ஒன்று பை எட்டால் வகுக்கிறோம். வகுத்தனா முடிஞ்சு போச்சு. அடித்தா ரெண்டு ஈக்குவல் டு ஆறு நாட்கள், அவ்வளோதான். மீதி ஏ ப்ளஸ் பி வந்து சேர்ந்து மீதி இருக்கிற வேலையை ஆறு நாளில் முடிச்சிருவாங்க. அப்போ சி தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு நகரில் அறுபது சதவீதம் அரிசி சாப்பிடுபவர்கள், ஐம்பது சதவீதம் கோதுமை சாப்பிடுபவர்கள், இருபது சதவீதம் இரண்டையும் சாப்பிடக்கூடியவர்கள். சரிங்களா? அரிசி கோதுமை ஆகிய இவற்றில் எதையுமே சாப்பிடாதவர்கள் எத்தனை சதவீதம் அப்படிங்கிறது கேள்வி. சதவிகிதம் கொடுத்துருக்குறாங்க. அரிசி சாப்பிட்றவங்க எவ்வளோ சதவீதம்? அறுபது சதவீதம். கோதுமை சாப்பிட்றவங்க எவ்வளோ சதவிகிதம்? ஐம்பது சதவிகிதம். சரிங்களா? இப்போ ரெண்டத்தையும் கூட்டினா நூற்றி பத்து சதவிகிதம். சரிங்களா? இதில் என்ன பண்ணணும்னா இந்த இரண்டையும் சாப்பிடக்கூடியவர்கள், அரிசியும் சாப்பிடுவாங்க கோதுமையும் சாப்பிடுவாங்க. நானாக எடுத்துங்க, நான் அரிசியும் சாப்பிடுவேன் கோதுமையும் சாப்பிடுவேன். அப்போ நான் இரு அந்த இருபது சதவீதம் ஆளாக நான் இருப்பேன். சரிங்களா? அப்போ அந்த இரண்டையும் சாப்பிடக்கூடிய அந்த இருபது சதவீதத்தை இந்த மொத்த சதவீதத்துலேருந்து கழிச்சிருங்க. மீதி எத்தனை? தொண்ணூறு சதவீதம் இருக்கும். சரிங்களா? இப்போ எனக்கு என்னன்னா, எப்பயுமே நம்ம சதவீதத்தை கணக்கிடும் போது மொத்த மக்கள் தொகையோ சதவீதமோ எதுவாக இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? நூறு சதவீதம் போடுவோமா மொத்தம்? அந்த நூறு சதவீதத்தில் இந்த தொண்ணூறை மைனஸ் பண்ணிடுங்க, பத்து சதவிகிதம். இதுதான் விடை. சரிங்களா? ஸோ பத்து சதவீதம் பேர் தான் அரிசியும் கோதுமையும் ரெண்டையுமே சாப்பிடாதவங்க. ஸோ விடை என்ன? டி தான் ஆன்சர். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கேள்வி பாருங்க. ரூபாய் எட்நூறு அசலானது மூணு வருடத்தின் முடிவில் ஆண்டுக்கு நாலு ஒன்று பை ரெண்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் கொடுக்கும் வட்டியை ரூபாய் நூற்றி ஐம்பது ஆண்டுக்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் கொடுக்கும் அப்படிங்கிறதான் கேள்வி. இப்போ முதல்ல ரெண்டு பாட்டு, ஒன்று வந்து எட்நூறு ரூபாய், அது மூணு வருஷத்துக்கு நாலாயிரம் ரூபாய் பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் ஒரு அமௌண்ட்டு கொடுக்குமா? அது எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்குதோ அந்த அமௌண்ட்டை இந்த நூற்றம்பது ரூபா காசு எட்டு பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டில் கொடுக்கும் அப்படிங்கிறது கேள்வி. சரிங்களா? முதல்ல எட்நூறுரூபா இதுக்கு பார்க்குறேன். எட்நூறுரூபா மூணு வருஷம். இதை வந்து ப கலப்பினத்தில் இருக்குதா? ரெண்டாங்க எட்டு ஒன்பது பை ரெண்டு பர்சன்டேஜ்னால கீழே வந்து நம்ம ஹண்ட்ரட் போடுவோம். இதை ஒன்பது பை ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். இப்போ இதை அடிங்க, ரெண்டு ஜீரோ அடிஞ்சிடும். இந்த ரெண்டு எடுத்துகிட்டு போயிட்டு நாலாக பண்ணிடலாம். அவ்வளோதான். நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு ஒன்பது தொண்ணூறு, தொண்ணூத்தொம்பது, நூற்றி எட்டு. சரிங்களா? இப்போ எனக்கு எவ்வளோ வந்துச்சு? நூற்றி எட்டு ரூபா வந்துச்சு. இந்த காசு இந்த மொதல் டேர்முக்கு நூற்றி எட்டு ரூபா. இப்போ இந்த நூற்றி எட்டு ரூபாயில் நூற்றி எட்டு ரூபா எனக்கு வந்தது வட்டி மட்டும். சரிங்களா? இப்போ நூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டாவது பாருங்கள், நூற்றம்பது ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜ் வந்து ஒரு வருஷத்துக்கு பார்க்குறேன் நான். பார்க்கும்போது இதுவும் கேன்சல் ஆயிருமா? இது அடித்தா ரெண்டு, ஐ மூணு பாஞ்சு. இப்போ இது அடித்தா நாலு, அதாவது மூணாங்க பன்னெண்டு ரூபா. ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு ரூபா வருது. எதுக்கு? நூற்றம்பது ரூபாய்க்கு எட்டு பர்சன்டேஜ் வட்டி விதத்தில். நமக்கு நூற்றி எட்டு ரூபா வரதுக்கு எத்தனை வருஷம் அப்படிங்கிறது தான் கேள்வி. அப்போ நூற்றி எட்டை பன்னெண்டால் வகுத்தனா முடிஞ்சு போச்சா? பன்னெண்டு ஒன்பது நூற்றி எட்டு. அப்போ ஒன்பது வருடங்கள் ஆகும். அப்போ விடை என்னது? ஒன்பது தான் ஆன்சர்.
கேள்வி பாருங்க, ஒரு கனச்செவ்வகத்தின் நீளம், அகலம், உயரம் எல்லாத்துக்கும் வேல்யூ இருக்குது எனில் அதன் மொத்த பரப்பு காண்க. கனச்செவ்வகத்துடைய மொத்த பரப்பு ஃபார்முலா தெரிஞ்சுன்னா இந்த கேள்வி முடிஞ்சுச்சு. அப்போ கனச்செவ்வகத்துடைய மொத்த பரப்பு ஃபார்முலா என்ன? ரெண்டு into L B plus B H plus H into L, அவ்வளோதான். சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? ரெண்டு இன்ட்டு எல் என்னது? எல் ஏழு புள்ளி அஞ்சு மீட்ரு. இப்போ ஏழு புள்ளி அஞ்சு பெருக்கல் பி என்னது? பி என்னது? இது எல், இது ஹெச். பி வந்து மூணு, சரிங்களா? ப்ளஸ் பி என்னது? மூணு பெருக்கல் ஹச் என்னது? அஞ்சு ப்ளஸ் ஹச் என்னது? அஞ்சு பெருக்கல் எல் என்னது? ஏழு புள்ளி அஞ்சு, சரிங்களா? ரெண்டு இன்ட்டு இப்போ ஏழு புள்ளி அஞ்சு மூணு பெருக்குனா பதினஞ்சு, மிச்சம் ஒன்று, மூணு இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ப்ளஸ் மூணு பதினஞ்சு ப்ளஸ் அஞ்சு மிச்சம் ரெண்டு, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, அவ்வளோதான். இது எத்தனை வரும் பாருங்கள், முப்பத்தி ஏழு புள்ளி அஞ்சு, இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு, பத்து மிச்சம் ஒன்று, எட்டு, பத்து மிச்சம் ஒன்று, மூணு ரெண்டு அஞ்சு, ஆறு, அறுபது, அறுபதுலேயும் பதினஞ்சும் எழுபத்தஞ்சு வந்துடும். அப்போ ரெண்டு எழுபத்தஞ்சு நூற்றம்பது மீட்டர் ஸ்கொயர். ஸோ நூற்றம்பது மீட்டர் ஸ்கொயர் தான் ஆன்சர். ஆன்சரில் வந்து நூற்றம்பது மீட்டர் ஸ்கொயரே காணோம். அப்போ ஏதோ ஒன்று தப்பாக நடந்திருக்கு. ஸோ ஆன்சர் என்னது? நூற்றம்பது மீட்டர் ஸ்கொயர் தான் விடை, சரிங்களா? கேள்வி பாருங்க, விடுபட்ட பின்னத்தை காண்க. இங்கே என்ன வரும் அப்படிங்கிறது கேள்வி. சரி, என்ன பேட்டர்னில் போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாலு பை ஒன்பது இருக்குது. அடுத்து என்னாச்சு? அது ஒன்பது பை இருபது ஆச்சு. இப்போ என்ன நடந்திருக்குது அப்படின்னா, நாலை வந்து ரெண்டால் பேருக்குன்னா எட்டு, எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, இந்த பேட்டர்னில் போயிருக்கு. ஒன்பது வந்து ரெண்டு ப்ளஸ் ஒன்று இருபது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் சாரி கீழே வந்து ரெண்டால் போயிருக்கு. ஒம்பது ரெண்டு பதினெட்டு ப்ளஸ் ரெண்டு இருபது, சரிங்களா? அப்போ ஒன்பது பை இருபது. அடுத்து என்னாகும்? மேலே ரெண்டு கீழே ரெண்டால் பெருக்குவோம். இங்கே ப்ளஸ் ஒன்று, இங்கே ப்ளஸ் ரெண்டு, என்ன வரும்? ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மேலே பத்தொம்போது, இருபது ரெண்டு நாற்பது, நாற்பத்தி ரெண்டு இருக்கும், சரிங்களா? இப்போ கன்ஃபார்ம் பண்ணுறது இதை போட்டுக்கலாம். நான் பத்தொம்போது பை நாற்பத்தி ரெண்டு, மேலே ரெண்டு ப்ளஸ் ஒன்று, கீழே ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் எத்தனை வரும்? பத்தொம்போது ரெண்டு முப்பத்தெட்டு, மேலே முப்பத்தி ஒம்பது வரும், கீழே நாற்பத்தி ரெண்டு ரெண்டு எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ப்ளஸ் ரெண்டு எண்பத்தாறு வந்துடும். இது வந்துருச்சா? சரி, அப்போ விடுபட்ட அந்த பின்னம் எது? பத்தொம்போது பை நாற்பத்தி ரெண்டு. ஸோ ஆன்சர் என்னது? ஏ தான் ஆன்சர். ஸோ இன்றைக்கு உண்டான பத்து கேள்வி பார்த்தாச்சு. ஸோ வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலில் இது மேக்ஸ் மட்டும் இல்லாமல் பாலிட்டி, எக்கனாமி, ஜாகிரஃபி, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு உண்டான ஸ்கீம், இப்போ ரீசெண்டாக கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் என்ன வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதுக்குண்டான வீடியோஸும் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, அதுக்குண்டான Playlist இருக்குது. ஸோ சேனல் கிளிக் பண்ணி அந்த வீடியோலாம் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் நல்லா எழுதுங்க. All the best.